ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. Long video போட்டு ஆக்சுவலாக ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் கரெக்டான டைம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்குற எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஜஸ்ட் அ vlog-ஆ இல்லாமல் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். I am not a financial advisor. Money saving tips, அப்புறம் gold saving tips, இந்த மாதிரிலாம் நானும் வந்து நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். யூடியூப் வந்து நிறையா சஜஷன் கொடுக்கும். அந்த மாதிரி விளையாட்டுத்தனமாக வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது தான் DIGIGOLD ஆப்பு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். வந்து ரொம்ப தாராளமாக செலவு பண்ணக்கூடிய ஆளும் கிடையாது, ரொம்ப சிக்கனமாக கஞ்சத்தனமாக இருக்கிற ஆளும் கிடையாது. ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி பார்த்துக்குவேன். அனாவசியமாக எந்த செலவும் பண்ண மாட்டேன். நிறைய அந்த gold saving tips பார்க்கும்போது அதில் மேக்ஸிமம் சஜஸ்ட் பண்ணது பார்த்திங்கன்னா அந்த DIGIGOLD ஆப்பு தான். ஏன்னா வந்து அதில் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே நம்ம சேவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஹோம் மேக்கர்ஸாக இருக்கும்போது நம்மளால் வந்து தனியாக வந்து எதுவும் ஏர்ன் பண்ண முடியாது. மேபி வந்து சின்ன சின்ன வேலைகள் வீட்டிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன ஏர்னிங்ஸ் கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் டைம் HomeMaker தான். ஸோ என்னால் தனியாக வந்து எதுவும் ஏர்ன் பண்ணலாம் முடியலை. ஸோ எனக்கு கிடைக்கிற சின்ன சின்ன அமௌண்ட்டை வந்து நான் DIGIGOLD ஆப்பில் வந்து சேவ் பண்ண ஆரம்பித்தேன். ரீசெண்டாக ஏப்ரலில் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து போட்டேன். அக்கௌண்ட்டில் இருந்ததை அப்படியே வந்து ஜிபேயில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இந்த உண்டியலில் சேவ் பண்ணது அந்த மாதிரி சேவ் பண்ணி இந்த த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து நான் வந்து டூ கிராம்ஸ் வந்து சேர்த்துட்டேன். எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்னடா அதுக்குள்ளே ரெண்டு கிராம் சேர்த்துட்டோமா அப்படின்னு. ஏன்னா இப்போ நான் அந்த அமௌண்ட்டை நான் தனியாக வச்சுருந்தேன்னா கண்டிப்பாக வந்து ஒன்று செலவாக இருந்திருக்கும், இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கோ எதுக்கோ நான் எடுத்திருப்பேன் வீட்டில் இருந்திருந்தால். நான் வந்து அந்த ஆப்பில் போட்டதுனால எனக்கு வந்து ஒரு டூ கிராம்ஸ் வந்து கிடச்சிருக்கு இந்த த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து. நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து சேவ் பண்ண தான் போகிறேன். ஸோ வந்து எனக்கு லாபம்தான். இப்போ நகைச்சிக்கிட்டே அப்படியே போடுறோம்னாலும் ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் வந்து நம்ம கண்டிப்பாக அந்த டேட்டில் வந்து நம்ம பே பண்ணி தான் ஆகணும். பட் இந்த ஆப்பில் வந்து நம்ம அப்படி இல்லை, நம்ம நினச்ச நேரம் எந்த டைம்னாலும் எப்படினாலும் நம்ம பே பண்ணிக்கலாம். எவ்வளோ அமௌண்ட்னாலும் நம்ம பே பண்ணிக்கலாம். நம்ம கையில் எவ்வளோ இருக்கோ அதை நம்ம பே பண்ணிக்கலாம். யூசர் ஃப்ரெண்ட்லி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது எனக்கு. அதனால தான் நான் இதை வந்து சூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து ஆப்பில் வந்து டார்கெட் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்னா நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அளவு வந்து நமக்கு தெரியும் நம்மளால் எவ்வளோ சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து டூ கிராம்ஸ் தான் வந்து போட்டிருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இதை நம்ம முடிப்போமா ஒன் இயர்க்குள்ளே அப்படின்ற டவுட்டில் தான் நான் வரணும் டூ கிராம்ஸ் மட்டும்தான் நான் இனிஷியல் டார்கெட் வந்து போட்டிருந்தேன். அந்த டார்கெட்டை வந்து நான் ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நானே வந்து ஒரு எய்ம் வச்சுக்கிட்டேன். ஸோ வந்து நான் காய் வாங்கும் போதோ இந்த மளிகை ஜாமான் வாங்கும்போது அதில் வந்து மீதம் வர காசை வந்து நான் சேர்த்து வச்சு அக்கௌண்ட்டில் போட்டு அதை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இப்படி தான் நான் வந்து சேர்க்க ஆரம்பித்தேன். ஸோ உண்டியலில் வந்து கொஞ்சம் அமௌண்ட் இருந்தது. ஸோ அதை கொஞ்சம் போட ஆரம்பித்தேன். இப்படியே சேர்ந்து வந்து அது த்ரீ மந்த்ஸில் வந்து டூ கிராம் ஆயிடுச்சு.
இன்கேஸ் வந்து நீங்கள் DIGIGOLD ஆப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணும்போது வந்து இனிஷியலாக வந்து கம்மியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஏன்னா வந்து நம்ம சீக்கிரமாக அதை முடிச்சிட்டோம்னா ரொம்ப ஹாப்பினஸாக இருக்கும். எனக்கு அப்படி தான் இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, அதுக்குள்ளே முடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நான் திரும்ப இப்போ டூ கிராமுக்கு செட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நான் சீக்கிரம் முடிச்சிருவேன் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. கோல்டு ரேட் வந்து என்றைக்கு கம்மியாக இருக்கோ அன்றைக்கி சீட்டு கட்டுறது, இல்லை இந்த DIGIGOLD ஆப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி கட்டும்போது கொஞ்சம் பார்த்து கட்டுங்க. அப்போனா உங்களுக்கு அந்த கோல்டு வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் மில்லிகிராம் அளவில். கோல்டு வந்து இப்போ செம்ம காஸ்ட்லியாக போய்கிட்டு இருக்கு. ஸோ ஏதோ ஒரு வகையில், ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச கடை இல்லை பிடிச்ச ஸ்கீமு அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சேர்க்க ஆரம்பிங்க. பின்னாடி ஏதோ ஒரு வகையில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னால் முடியும் போது உங்களாலேயும் கண்டிப்பாக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.